இப்போ வந்து நிஜாமுதீனில் வந்து இப்போ பூசணி, எங்களோட ஊர் பூசணி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்தியன் பூசணி தான் கொடுப்பாங்க, அது சின்ன ஒரு 5 கிலோக்குள்ளே வரும். இப்போ ஊர் பூசணி வந்து 35 கிலோ உள்ள பூசணியை நாங்கள் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு 4 பூசணி போட்டால் ஒரு பேக் நிரம்பிடுமா? ரெண்டு அது இருக்கா பார்ப்போம். நாங்கள் அந்த 35 கிலோ பூசணியை வந்து பார்ப்போம். வாங்க, அது காட்டுங்க இதை. ஆமாம், சரியான ஒரு சைஸ் பாருங்க. 35 கிலோ இது. 35 கிலோ ஒன்று சொன்னால் சும்மா இல்லை. 35 கிலோ. அடுத்த ஏன் காட்டுங்க. 20 கிலோவிலேருந்து 35 கிலோ வரை வரும். இது என்ன முத்தை இருக்கோ?
ஓ.
என்ன பேரே இருக்கு?
ஆமாம்.
ஆ.
10 நாள்.
10 நாளில் வந்துடும்.
அரைக்கலாம்.
ஆ.
மஞ்சளாக.
ஆ, மஞ்சளாக வரும் என்ன? ஆ, 35 கிலோ பூசணி வந்து பார்த்துருப்பீங்க. நீங்களும் பார்த்துருந்தா வந்து எங்களுக்கு வந்து கொமெண்டில் வந்து சொல்லுங்கள், இது எத்தனை கிலோ வரும் உங்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தா, நீங்களும் உங்களோட ஊரில் கிராமங்களில் விதை இதை வந்து அறுவடை செய்திருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை வந்து எங்களுக்கும் சொல்லுங்கள்.